அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, சில்வரில் 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடப்பட்ட 3 செயின் வந்து பார்க்க போகிறோம். மற்ற செயின்ஸ் எல்லாமே வந்து கோல்டு செயின்ஸ். அதாவது வந்து இந்த வீடியோவில் நம்ம தங்கமும் பார்க்க போகிறோம், வெள்ளியில் செஞ்ச 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடப்பட்ட செயினும் பார்க்க போகிறோம். இப்போ இந்த செயின் பாருங்கள், இது வந்து வெள்ளி. அதே மாதிரி ஒவ்வொரு செயினும் காட்டுறப்ப இது வெள்ளி, இது தங்கம் அப்படின்னு நாங்கள் வந்து கிளியராக உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து வெள்ளி, 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடப்பட்ட வெள்ளி தாலி செயின். இதை வந்து டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். தூங்கும் போதும் குளிக்கும் போதும் ரிமூவ் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இதை அப்படியே யூஸ் பண்ணலாமா, தங்க செயின் தாலி போட்டு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு பல கஸ்டமர்ஸ் கேட்குறாங்க, சப்ஸ்கிரைபர் கேட்குறாங்க. அப்படிலாம் யூஸ் பண்ண முடியாதுங்க. தங்கம் மட்டும்தான் அப்படி யூஸ் பண்ண முடியும். இது வெள்ளி, இது வெள்ளி, இது வெள்ளி. தங்கம் மாதிரி இருக்கணும் எதிர்பார்க்க கூடாது. பார்க்க வந்து தங்கம் மாதிரி இருக்கும், அதுக்கு வேணால் நாங்கள் சொல்கிறோம். பார்க்க வந்து தங்கம் மாதிரி தான் இருக்கும். யூஸ் பண்ணுறது வெள்ளி மட்டும்தான். இது வெள்ளி மட்டும்தான். இதில் எந்த ஒரு விதமான உங்களுக்கு வந்து தங்கமும் இதில் வந்து சேர்க்கலைங்க. அதுவும் சில பேர் கேட்குறாங்க, வெள்ளியை செஞ்சு மேலே வந்து தங்கத்தை ஊற்றிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரிலாம் நாங்கள் செய்கிறதும் இல்லை. நெக்ஸ்ட் செயின் பாருங்கள், இது வந்து கோல்டு. இது வந்து கோல்டு தங்கம். தங்கத்தில் மட்டும்தாங்க இந்த ஃபினிஷிங் வரும். இது வந்து 3 பவுன் 24 கிராம் 70 மில்லி. டேக் இருக்கிறதெல்லாம் தங்கங்க, டேக் இல்லாததெல்லாம் வெள்ளிங்க. இது வந்து 200% ஹால்மார்க் இருக்கிற 3 பவுனில் வர சுந்தரி செயின்னு சொல்லுவாங்க. பல பேர்த்துக்கு இது தெரியும். சில பேர்த்துக்கு நைஸ் செயின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து கொடி மாடலு, கொடி செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 3 பவுனில் வர 24 கிராம் 70 மில்லியில் சுந்தரி செயின், தாலி செயின், தாலி கொடி. தாலியாகவும் போட்டுக்கலாம், வெறும் செயினாகவும் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து செய்கூலி கிடையாது, செய்கூலி இதுக்கு கிடையாது. வேஸ்டேஜ் வந்து ஹோல்சேல் வேஸ்டேஜ் தான் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த செயின் மாதிரியே வெளியில் செய்வீங்களான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பண்ண முடியாது, 100% பண்ண முடியாது. இது தங்கம். இந்த ஃபினிஷிங் வந்து வெளியில் வராதுங்க. அப்படியே கொண்டு வந்தாலும் கொண்டு வரவே முடியாது. சப்போஸ் கொண்டு வந்தாலும் அசிங்கமாக இருக்குங்க. அதுவும் நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் செயின் 24 கிராம் 150 மில்லி இருக்கிற தங்க செயின். தங்கம், தங்கம், தங்கம். ஏன் நாங்கள் இந்த வீடியோவில் வந்து தங்கம், இது வெள்ளி, இது வெள்ளி, இது தங்கம் அப்படின்னு நாங்கள் மென்ஷன் பண்ணுறோன்னா, பார்க்குறவங்க எல்லாருமே நம்ம வந்து வெள்ளி மட்டும் தான் செய்கிறோம், வெள்ளி செயின் மட்டும் தான் செய்கிறோம், வெள்ளி நெக்லஸ் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. நாங்கள் தங்கம் தாங்க மெயினு. வெள்ளி வந்து கேட்குற கஸ்டமருக்கு நாங்கள் ஆர்டர் பேஸில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். தங்கம் தான் எங்ககிட்ட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், தங்கம் தான் மெயினு, தங்கம் தான் எங்ககிட்ட இருக்குது. வெள்ளி வந்து ஆர்டர் பேஸ் மட்டும்தான். நீங்கள் ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் செஞ்சு தருவோம். இது 24 கிராம் 150 மில்லி இல்லை, 200% ஹால்மார்க் இருக்கிற தாலி செயின், தங்க தாலி செயின், கோல்டு தாலி கொடி.
இது வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடப்பட்ட வெள்ளி செயின். இது வந்து வெள்ளி செயின், இது வெள்ளி, இது வெள்ளி. ஆனால் பார்க்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நான் நீங்கள் இதுக்கு முன்னாடி தங்கமும் காட்டினேன், இது வெள்ளியும் காட்டுறேன். பார்க்க வந்து எப்படி இருக்குன்னு நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு பார்க்க தங்கம் மாதிரி தான் இருக்குது. எது இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், இது தங்க மாதிரி இருக்குங்களா, நல்லா இருக்குங்களா அப்படின்னு ஒரு சஜஷன், உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க, கமெண்ட்டில் கொடுங்க. இது வெள்ளி 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடப்பட்ட 95% சில்வரை யூஸ் பண்ணி தங்க வேலை செய்கிற ஆசாரிகளை வச்சு செய்யப்பட்ட வெள்ளி தாலி செயின். டெய்லியும் போட்டுக்கலாம், தூங்கும் போது குளிக்கும் போது கழட்டி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து 3 பவுன் 23 கிராம் 990 மில்லி இருக்கிற முறுக்கு செயின், தங்க செயின், தங்கம். இது தங்கம், இது தங்கம். பல கஸ்டமர் வந்து இந்த மாதிரி வெளியில் செஞ்சு தரீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைங்க, நாங்கள் பண்ணுறதில்ல. ஏன்னா இது வந்து சின்ன சின்ன கேப் இருக்கு இல்லைங்களா, இதே மாதிரி தான் வெளியில் செஞ்சு ஆர்டர் பண்ணி வந்தாலும் அப்படி தான் வரும். அதில் வந்து 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடுறப்ப அந்த செயின் வந்து மொட மொடன்னு ஆகி அசிங்கமாக போயிடுது, கவரிங் மாதிரி தெரியுது. அதனால் அதை வந்து நாங்கள் சஜஷன் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி இது வந்து கோல்டு செயின் 916 BIS ZTM 22 carat ஹால்மார்க்கில் வர 3 பவுனில் வர தங்கத்தில் வர முறுக்கு செயின். நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள், 24 கிராம் கரப் செயினுமாங்க, தங்கம். இது தங்கம், இது தங்கம், இது வெள்ளியில் தங்கம். ஏன்னா ஒரே வீடியோவில் நான் தங்கத்தையும் காட்டுறேன், வெள்ளியும் காட்டுறோம். உங்களுக்கு தங்கம் வேணாலும் தங்கம் நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க, செய்கூலி இல்லை, சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் சப்ஸ்கிரைபருக்கு. வெள்ளி வேணாலும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், வெள்ளியும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒன்லி ஆர்டர் தான், ரெடி ஸ்டாக் எதுவும் கிடையாது. இது வந்து தங்கத்தில் வர 3 பவுனில் வர கரப்பு தாலி கொடி. இது 3 பவுனில் வர 24 கிராம் 140 மில்லி தங்க ஹால்மார்க் ஆலோரோப்பில், அதாவது முறுக்கு செயினில் வர பால் செயின், முறுக்கு செயினில் பால் செயின் வருதுங்க. இது 3 பவுன் தங்கம், செய்கூலியில் சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. 3 பவுன். நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். இது 3 பவுனில் வர முகப்பு தாலி கொடி. இது லக்ஷ்மி தாலி கொடி, தங்கம். இது தங்கம் லக்ஷ்மி முகப்பு, கேஸ்டிங் முகப்பு. இது வந்து கேஸ்டிங் நல்லா பாருங்கள், பால்ஸ் வச்சு. இது மூணுமே வந்து 3 பவுனில் தங்கத்தில் வர தாலி கொடிங்க. தங்கம் 916 BIS ZTM 22 carat hallmark தங்க தாலிக்கொடி, 3 பவுனில் வர தங்க தாலிக்கொடி. இதுக்கு எதுக்குமே செய்கூலியில் சேதாரம் ஹோல்சேல் வேஸ்டேஜ் மட்டும்தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. லாஸ்ட் செயின் பாருங்கள். இது வெள்ளி 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ். இப்போ நீங்கள் அந்த கொடி தங்கத்தில் காட்டணும் இல்லைங்களா, அந்த கொடியெல்லாம் வெள்ளியில் செய்ய முடியாதுங்க. அதை ஃபஸ்ட்டே நான் சொல்லிடுறோம், வெள்ளியில் அந்த மாதிரி செய்ய முடியாது. ஹேண்ட்மேட் டிசைன்ஸ் இது வந்து வெள்ளி. ஆனால் வந்து ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்குது. கஸ்டமரும் அப்படி தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நாங்களும் எதை குற்றம் குறை இருந்தால் திருத்திக்குவோம். இது வாங்குறப்ப இது பீஸ் ரேட்டாக வரும். 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிசி. இது வந்து பீஸ் ரேட்டு. பல கஸ்டமர் வந்து வெள்ளி ரேட் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. வெள்ளி ரேட்டுக்கெலாம் இது வராதுங்க.
ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு லாஸ்ட்டாக தான் நான் சொல்கிறேன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கன்னு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இது வெள்ளி 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போடப்பட்ட வெள்ளி தாலி செயின். இது வெள்ளி, இது வெள்ளி. தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு தங்க மாதிரியே செஞ்சு அதுக்கு மேலே 3 லேயர் கோல்டு பிளேட்டட் பாலிஷ் போட்டு கொடுக்குறோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுறப்ப உங்கள் பேர், டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது சந்தேகம்னா சொல்லுங்கள். மாடல் இன்னும் வேணும்னாலும் மாடல்ஸ், எல்லா மாடல்ஸ், கேட்லாக்ஸ் எல்லாமே அனுப்புகிறோம். நீங்கள் பார்த்துட்டு வெள்ளி செயின் ஆர்டர் பண்ணிக்கோங்க. தங்க செயின் ரெடியாக இருக்குது. தங்கம் வேணும்னா நீங்கள் ஷாப் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றிங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ப்ளீஸ் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இதுலேயே நான் தங்கம் எது, வெள்ளி எது, எது எது செய்ய முடியும், எது எது செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, அதையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ரொம்ப நன்றி. ப்ரைஸ் கேட்குறதுக்கு மட்டும் வாட்ஸ்அப்பில் வந்து கேளுங்க, கமெண்ட்டில் கேட்காதீங்க ப்ளீஸ். ரொம்ப நன்றிங்க. Thank.